மைக்கங்க எனக்கு மைக்கங்க ஆளுக்கு ஒரு மைக்க வச்சுட்டா நான் எங்க போவேன்?
என்னது மைக்கு தானே மாப்பிள? கவலைப்பட உட்கார்.
மைக்கங்க சரி
ரெண்டு மைக் இருக்கு
இல்ல என்னோட வேலை இருக்கு.
மாப்பிள, உனக்கு தர மாட்டேன்டா மாப்பிள.
நவுண்டு நில்லுங்க, கொஞ்சம் தெரியட்டும்.
கொட்டும்.
ம் தெரியுதா?
ஏதோ பண்ண
எதுக்குல பயப்படுற? தலைக்கு தெரியல. சரி ரைட். அச்சோ
நான் மெண்டலு போறோம், எப்படி இதை போறோம்னு அதுதான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க.
அதை நாங்க பாத்துக்கிறோம்
பொங்கல் வந்து எப்படி பார்க்கணுமோ இருக்கட்டும். பொங்கல் வந்து ரெடி பண்ணி
மாப்பிள. விட்டு படத்தை நாய் டெலீட் பண்ணுன்னா நீ 3 மணிக்கு வச்சிருமா? நம்ம ஈரமா அருவாள மாப்பிள, அது உடைச்சாலும் பரவாயில்ல. இல்ல
உள்ள போடு, உள்ள போடு. மூஞ்சி நவடிக்க, மூஞ்சி மூஞ்சி நவடிக்க சொல்றேன். மூஞ்சி கொண்டு அயில விட்டு இருக்கேன்.
மாப்பிள, இப்போதைக்கு நான் கை வைக்க முடியாது அடுப்பு கிட்ட. கை வச்சுனா காய் காலி. அடுத்த சமையல்கார் உள்ள வந்துட்டாரு.
வேலை அடிக்கணும் மாப்பிள்ள.
இல்ல ரொம்ப நல்லா இருக்குல்ல எப்படின்னு இல்ல. ம்
நான் தான் சொன்னேன்ல, ஏதோ ஐடியா. வேலை அடிக்கணும்ல உனக்கு.
கண்டிப்பான முறை. ஆமா கொய்யாப்பழம்.
மாமா கொய்யா பழமா?
இது என்ன வேற மாதிரி இருக்கு.
வேலை அடிக்கல, அதுக்கு தானே வச்சிருக்கேன். மூஞ்சில வேலை அடிக்க சமையல்காரன் நீ தானே.
டைட்டானிக்ல அந்த விரிச்சு நிப்பாங்களே கயிறையும் அந்த மாதிரில இருக்கு.
இல்ல என்ன நிக்க மாட்டேது, முன்னாடியே ஒழுங்கா வெயில்
நீ என்னதான் செய்ய வர சொல்லு.
தெரியல அவனுக்கு, அவங்களுக்கே தெரியல என்ன
ஓவரா இருக்கு மாப்பிள.
ஆனா பொங்கல் 4 மணிக்கு கிண்ட வச்சது மறக்கவே மாட்டல.
செய்யறாங்கன்னு.
ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகிட்டத பத்தி அவன் எங்க கை வச்சிட்டு இருக்கானு பாக்குற படமும் அப்படிதான் இருக்கு, அவனும் அப்படிதான் இருக்கான். அங்க பாரு போட்டிருக்க காஸ்டியூம் பாரு.
கொதிக்கிறதுக்கு நாளாகுமா இப்படி?
கொதிக்கிறதுக்கெல்லாம் நாளாதான் செய்யும். பேசாம அடுப்பு கேஸை தூக்கி வச்சிடலாமா பாக்க. கேஸ் தான் காலி ஆயிரும் டக்குனு.
நோமுக்கு முன்னா எங்க ஆள் முதல்ல வருவாப்புல. கேஸை தூக்க சொல்லு. ஆ
இல்லையா? ஆமா நம்ம அண்ணன்ட்ட கேஸ் கேட்டிருக்கலாமோ, நம்பரா இருக்கு.
அது சரி.
கேஸை பத்த வச்சுட்டு மேல வச்சா முடிஞ்சு போச்சு. இல்ல
அவன் தான் சோம்பேறி. என்ன நீ அவன் சோம்பேறி ஆகிறது கன்ஃபார்ம் பண்ணி விடுறியா?
இல்லம்மா கேஸை திறந்து அது மேல வச்சு பத்த வச்சா பொங்கலோ பொங்கல்.
சார் என்ன வேலை பார்க்குறாரு பாத்தி? இல்லை நாக்கு நீட்டி நீட்டி போயிடுப்பாரு உள்ள. பத்த வை, எல்லாம் வழி விடு. நம்ம ரெண்டு பேரும் வச்சிடலாம், நீ பத்த வை வா.
ஐயோ ஐயோ
எரிவனாங்குத.
ஊதி விடு மாப்பிள, ஊதி விடு மாப்பிள.
இல்ல காஞ்ச செடி.
மாமா வாய காஞ்சி செடியா
பேப்பர் மட்டும் விறகு இருக்க மாதிரி தெரியலையே.
இல்ல எவனாட்டி போய் 30 ரூபாய் 20 ரூபாய் பெட்ரோல் வாங்கிட்டு வாங்களேன். இல்ல இந்த காஞ்ச செடி எடு. ஆமா குழலு.
அடி மாப்பிள. கஞ்சா செடி எத்தனை வந்துக்கிறான் மாப்பிள. கொண்டா மாப்பிள.
இவெல்லாம் நான் ஊதுன இருமெல்லாம் வரல, நீ இருமுற இருமல் வருது.
இல்ல மாப்பிள, பழக்கம் இல்ல மாப்பிள.
உள்ள வச்சு இருமுறாரு பாரு, உப்பு உக்கும் ஆகும்.
எப்பா
ஊது ஊது, சரி ஊது, நல்லா நல்லா ஊது.
ஏய் சட்டத்துக்கு விரோதமான செயல்.
வண்டி சாவி சாவி.
பிளாஸ்டிக்லாம் உள்ள போடக்கூடாது. குழந்தைங்களுக்காக மக்கிரும், குழந்தைங்களுக்கு எஃபெக்ட் ஆகும்.
ஏ நீ தானே இந்த ஸ்கூட்டி சாவி எங்க?
நாட்டுக்கு சமூக சேவை பண்ண பாருங்கடா.
ஆசி
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
என்ன மாமா இதை சொல்ல மாட்டீரா நீரு?
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
கேளு, கோட்டர்ல கோட்டர் இருக்குல்ல, கோட்டர்ல கோட்டர் இருக்குல்ல, அதுல மண்ணு போகும்.
குவார்டர்ல குவார்டரு
இங்க இருக்கு, வேணாம் அப்படி சாப்பிடு. ஏல மணி வாய்க்குள்ள போனுச்சு வாயில குத்திடுவேன்.
இல்ல
போடு இல்ல
புடிங்க, கொஞ்ச நேரம் நீங்க பண்ணுங்க.
ஊதுங்கண்ணே.
அது எப்படி இல்ல எரியிற அடுப்பு தான் வந்து ஊதுவாரோ? இன்னைக்கும் நான் அதே கும்பு மாஸ்டர் தான்டா.
ஓட
சரி வண்டி வருது, வண்டி வருது. தேங்காய் உடைக்கிற போட்டியா?
ஓட, காமெடி பண்றதுக்கு நேரம் இல்ல, தீ எரிய மாட்டேங்குது.
இருமாப்ல பொசிச்சு
இல்ல ஒரு அடி தானே சொன்னேன், ஒரு அடி தானே சொன்னேன்.
அந்த போஸ்ட்ல அடியில
கையை போய்க்கிறதுக்கு.
ரெண்டா வந்துட்டுதான். இது உள்ளது. வேற என்ன செய்ய?
நீ அடிக்கும் போது என் தங்கச்சியை பார்த்துட்டு தானே இங்க அடிச்சேன்.
இல்ல
ரெண்டு ஆயிடுச்சு மாப்பிள்ள.
இல்லையே,
நான் ஒன்னு நிமிஷம் தான் அடிச்சேன்.
அதான் பொண்டாட்டி நினைச்சுதான் அடிச்சேன்னு சொன்னேன்.
யாரு இவனும் எனக்கு ஒரு காலத்துல பொண்டாட்டி தானே.
அப்படியா? சரி வாப்போம்.
இங்க அவன் அடுப்பெரிய மாடியில விளையாண்டுட்டு இருக்க, காமெடியா பண்ணிட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு நீங்க வச்சு பொங்கலை வச்சு பொங்கலை தின்ன மாதிரி தான் இன்னைக்கு நம்ம.
தல ஆடியன்ஸ் வெளியே இருந்து ஒருத்தவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. பொங்கல் இவனுங்க தருவானுங்களா இல்ல இவனுங்களாச்சும் இவனுங்க வச்சு சாப்பிடுவானுங்களான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பான முறையில் இந்த இப்பதான் விடு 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 பிடிக்குது பிடிக்குது.
நானும் அப்போ தூக்கி தூக்கி கட்டி விடு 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 விடு.
அது போகல விட்டுறணும்.
அடுப்பு இன்னைக்கு 3 விரிசல் தான். ஏய் தண்ணி இல்லை, கையை உன் வேட்டில் தோட ஃபர்ஸ்ட் மூக்குள்ள கை நோண்டா மாப்பிள்ள, நீ பார்க்கல.
ஏய் இல்லாட்டி மூடணுமா?
விடு விடு, பிடிக்காது பிடிக்காது
பிடிக்காது பிடிக்காது, மாப்பிள்ள போக மாட்டேங்கிறான் மாப்பிள்ள. அவன் தான் மாப்பிள்ள என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
வெளியே சொல்லாதியா.
மூடி இப்பதான் செய்து கொடுத்து வந்துட்டு இருக்கேன். மூடிய கடையில வச்சுட்டு வந்துட்டான்.
என்ன முடி? இந்த உறுதிக்காயில உட்கார வச்சிட வேண்டியதுதான். அதான் முடி.
உன்னெல்லாம் பெத்தாங்க இல்ல பேண்டாங்களாடா. மாப்பிள்ள வீட்டுக்கு போயிட்டு தூங்கி எந்திரிச்சு ஒரு 8 மணி போல வந்தோம்னா கொதிச்சிரும்.
அப்புறம் எனக்கு பேசாம எனக்கு வீடு பக்கத்துல இருக்கு,
ஒரே ஒரு நிமிஷம் இரு. இல்ல ஒரு நிமிஷம் இரு.
ஏல எரிஞ்சிட்டு ஏறு, அடுப்பு எரிஞ்சிட்டு விடு. கலகலன்னு கொதிக்கணுமா? சரி
கலகலன்னு.
தண்ணி கொதிக்கணும்.
என்ன கொதிக்கணும்?
டேய் டேய் டேய், இவனை தயவு செஞ்சு ஒண்ணு பாலத்துக்கீழ விட்டுவாங்க. எந்தாவது பூச்சி தடவினே இருக்கிறான். அவர் ஐயோ
என்ன செய்ய, என் பொண்டாட்டி இருக்கா, அதனால பண்ண முடியாது அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன்.
இப்போ ஒண்ணுமே இல்லை.
இரு
நம்பதில்ல.
அவனை இப்படி வச்சிடறாரு எத்தனை இது?
விட மாட்டான்றதுனால தான் நாத்தன்றேன்.
அதான் அவன் கல்யாணம் கட்ட போறான்.
ஒரு தடவை அடிச்சா அது சென்ட்டு.
ஏழு வெட்டிட்டேன்.
கட்டல. ஆமா, உன் தோணுட்டு
டவுசர் போட்டிருக்கேன் காட்டிக்கிட்டு இருக்கேன்.
நான் உள்ள சட்டியும் போட்டிருக்கேன்.
உன் தோணுக்கு எட்டணும்மா.
ஆ நீ அந்த காதுல வெட்டி இந்த காதுல வெட்டிங்க.
உனக்கு என்ன தோணுதோ வெட்டு.
காதுல யாரா நீங்க அடிப்பீங்க?
சரி காய்ஸ், நாங்க பொங்கல் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா இப்போதைக்கு பொங்கல்
இல்ல
வைப்போமோ இல்ல வந்து கடையில வாங்கி கூட இல்ல தட்டி வைப்போமோ தெரியாது.
இல்ல இல்ல, போன வாட்டி நீங்க மீன் வறுத்த வீடியோ பாத்தீங்கல்ல, பாதிக்கு பாதி.
ஆனா பொங்கல் வச்சிடணும். பண்ணல
இது இன்னும் ரெண்டு
அந்த பக்கம் தூக்க போறேன்.
ஓடி வந்துகிட்டே இருக்கு. எப்படி ரோலர் மிஷினா போட்டு வச்சிருக்கீங்க?
ஐயோ ஆயோ
இல்ல அவன் கரெக்டா அடுப்புக்குள்ள போட்டு போட அடுப்புக்குள்ள போகல, தட்டி நின்னுட்டு.
அடுப்பு அவ்வளவு அகலமாவா இருக்கு.
ஆமா,
பேர் புருஷன் பொண்டாட்டி தான் ரொம்ப பண்ணாதீங்க சரியா?
நாங்க அப்படிதான், நாங்க புருஷன் பொண்டாட்டி நாங்க கொஞ்சம் கொஞ்சம் சண்டை போடுவோம்.
நாங்க இப்படி கூட்டி ரூமுக்குனாலும் போவோம்.
ரூமுக்கா ஆளு
ரூம்லாம் இல்ல, அங்கெல்லாம் ரூம் இல்ல.
புதர் இருக்குல்ல, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் புதர தர தேடுறானுங்க.
பரவாயில்ல, இந்த போஸ்ட் போதும் இங்க.
சரி போயிட்டோம்.
நீ போ, நீ ஏன் இவனும் வருவான்.
ரெண்டு பேரும் போங்க.
நீ எல்லாம் பொண்டாட்டி அடி.
என்ன மாதிரி சாயந்தரமே ஆயிட்டு நீங்க பொங்கலை நீங்க வச்ச மாதிரி தான் எல்லாரும் ஸ்கூல் விட்டு வர ஆரம்பிச்சுட்டு ஆட்களாம். தண்ணி சுடுதான் பாருல.
மாப்பிள மாப்பிள அது மாதிரி வைக்க கூடாது மாப்பிள, படக்கூடாது மாப்பிள, கை படக்கூடாது.
எதுக்கு?
நாங்க தண்ணி.
அடுப்பு ரொம்ப சூடா இருக்கு மாப்பிள, கை வெந்துரும் போல.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.